அதை காண கண்கோடி வேணும் அம்மாடி காலை தொட்டு நீ கும்பிட்டு. அதை காண கண்கோடி வேணும் அம்மாடி காலை தொட்டு நீ கும்பிட்டு. அதை காண கண்கோடி வேணும் அம்மாடி காலை தொட்டு நீ கும்பிட்டு. பன்னீர் காவடி இளநீர் காவடி ஆடுதுங்க. அதை காண கண்கோடி வேணும் அம்மாடி காலை தொட்டு நீ கும்பிட்டு. அதை காண கண்கோடி வேணும் அம்மாடி காலை தொட்டு நீ கும்பிட்டு. அதை காண கண்கோடி வேணும் அம்மாடி காலை தொட்டு நீ கும்பிட்டு.
அதை காண கண்கோடி வேணும் அம்மாடி காலை தொட்டு நீ கும்பிட்டுக்கோ. அதை காண கண்கோடி வேணும் அம்மாடி காலை தொட்டு நீ கும்பிட்டுக்கோ.
நானே நன்னா ரத்தினம் தைதை நானே நன்னா சொல்லம்மா சொல்லு நானே நன்னே நானே. பட்சிகளாம் அம்மா பறவைகளாம் ரத்தினம் தைதை பறவைகளாம் சொல்லம்மா சொல்லு பலவிதமாய் வந்து இறங்குதம்மா. இச்சையில்லா ரெண்டு மணிப்புறவா ரத்தினம் தைதை மணிப்புறவா சொல்லம்மா சொல்லு இன்பமுற கவரச் செய்யுதம்மா. மாடப்புறா கண்ட மயிலினங்கள் ரத்தினம் தைதை மயிலினங்கள் சொல்லம்மா சொல்லு காட்டை விட்டு வந்து இறங்குதம்மா. பன்னாட்டு அந்த பறவையெல்லாம் ரத்தினம் தைதை பறவையெல்லாம் சொல்லம்மா சொல்லு தெம்மாங்கு அங்கு பாடுதம்மா. தென்னாட்டு வந்த பறவையொன்று ரத்தினம் தைதை பறவையொன்று சொல்லம்மா சொல்லு தடமாறி வந்து நிற்குதம்மா. தன்னை விட அந்த செந்தீனைகள் ரத்தினம் தைதை செந்தீனைகள் சொல்லம்மா சொல்லு வளர்ந்தோங்கி அங்கே நிற்குதம்மா. மதையானை வந்து விலகி நின்னா ரத்தினம் தைதை விலகி நின்னா சொல்லம்மா சொல்லு மங்கையரே நானும் கூட இருப்பேன். பவள நிற வாய் வச்ச கிளி ரத்தினம் தைதை வச்ச கிளி சொல்லம்மா சொல்லு பருவகணம் வந்து பாடுதம்மா. கோலமயில் என்றாய கண்ணழகால் ரத்தினம் தைதை கண்ணழகால் சொல்லம்மா சொல்லு மயில் நடனம் மனதில் இதம்மா. தன்னன்னா தன்னே நானே நன்னா ரத்தினம் தைதை நானே நன்னா சொல்லம்மா சொல்லு நான் நானே நன்னே நானே நன்னா.
Come on, move your body, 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 body. If you wanna come with me, shake it and roll with me. Can you just do it, oh baby? Let's party. If you wanna come with me, shake it and roll with me. Can you just do it, oh baby? Let's party.
கருப்பு பேரழகா கண்ணுக்குள்ள நிக்கிறிய ஜோரா இழிஞ்சி புட்ட நாரா. கருப்பு பேரழகா கண்ணுக்குள்ள நிக்கிறிய ஜோரா இழிஞ்சி புட்ட நாரா. கருப்பு பேரழகு பேரழகு புரியும் இல்ல நீ கண்ணனோட பிள்ளை. அட கருப்பு கண்ணா பாபா, நான் காத்திருக்க சூடா, போடா, இனி கருப்பு வெள்ளப்படம். கருப்பு பேரழகா கண்ணுக்குள்ள நிக்கிறிய ஜோரா இழிஞ்சி புட்ட நாரா. நெருப்பு குளிச்சா உந்தன் நிறம் வருமே, கருப்பு நிறந்தா என்ன கவர்ந்திடுமே.
அடிடி குடிச்ச ஒரு துளி ஜலமே, கடலில் விழுந்தா கடல் வெளுத்திடுமே.
கருமேகம் மட்டும்தானே பூமியில மழை தூவும், அழகு மழை தூவும். கருப்பான ராத்திரிய தேடி நிலா வரும் போகும், தினமும் வரும் போகும்.
என்னை கட்டி இழுத்து புட்டேடி.
அட கருப்பு கண்ணா பாபா, நான் காத்திருக்க சூடா, மனசு போட்டா, இனி கருப்பு வெள்ளப்படம்.
சூப்பர் ஸ்டார் தலைவர் கருப்பு, அவரோட ரசிகர் நீயும் கருப்பு.
சூப்பர் ஸ்டார் மனசு ரொம்ப வெளுப்பு, அவரோட ரசிகருக்கும் அதே சிறப்பு.
மடமையா வச்ச வச்சு படைச்சு புட்டா மாய கண்ணு, நீ என்ன பண்ண? கருப்பா கருப்பா கண்ணை கட்டி மயக்கிட்ட, கண்ணு மண்ணு ஒண்ணும் புரியல.
அது கருப்போ வெளுப்போ கட்டி கிட்டி நின்னுட்டா பிறகு பார்க்கல.
அட கருப்பு கண்டா வாடா, நான் பக்கத்துல சூடா வாடா, சுட்டு போடா, இனி கருப்பு கண்ட படம்.
செக்க செக்க சிவப்பு நீ சேலை கட்டுன குருப்பு, உடம்பு நரம்பு எலும்பு நீ நோட்டில் புது படம்.
நீதிமான்களின் நீதி தவறாத ஆட்சி, நல்லதையே செய்ய வேண்டும், நல்லதையே நினைக்க வேண்டும் என்பன போன்ற இனிய பாடங்களை போதிக்கும் சங்ககால சரித்திர சுவடுகளை ஒவ்வொரு மாணவரும் தெரிந்து கொள்வது அவசியம். வளர்ந்து வரும் நவநாகரிக காலத்தில் மனிதர்களுக்கே சரியான நீதி கிடைக்காத இந்த காலத்தில் உணர்வுண்டு என்பதை மெய்ப்பிக்கும் துடிப்பான நடிப்பால் நீதியை நிலைநாட்ட வருகிறார்கள் எம் பள்ளி மாணவ மாணவிகள். தேன்மொழி, ராஜி, கதிரேசன்.
ராஜ ராஜ கம்பீர ராஜ மார்த்தாண்ட ராஜகுல திலகர் மனுநீதி சோழ மன்னர் வருகிறார். பராக் பராக் பராக்.
மனுநீதி சோழ மன்னன் மனுநீதி சோழ மன்னன்
வாழ்க வாழ்க. வாழ்க வாழ்க.
அவையோர் அனைவருக்கும் என் அன்பு வணக்கம். அமருங்கள், அனைவரும் அமருங்கள். அமைச்சர் பெருமக்களே, நம் நாட்டின் நிலை ஆயிற்று.
ஆமண்ணா, நம் ஒற்றர்கள் நாட்டின் நான்கு பக்கங்களிலும் சென்று நம் நாட்டின் நிலை குறித்து அறிந்து வந்துள்ளனர்.
வணங்குகிறேன். தங்களுடைய குளிர்ந்த ஆட்சியால் நம் சோழ ராஜ்யமே
கண்களை இமை காப்பது போல நீங்கள் மக்களை காக்கிறீர்கள் என்று பேசிக் கொள்கிறார்கள் மன்னா.
ஆம், அது மன்னனின் கடமைதானே.
மன்னா, கல்விகளையும் கலைகளையும் கற்க சென்ற நமது இளவரசர் வந்து கொண்டிருக்கிறார் மன்னா.
அப்படியா? மிக்க மகிழ்ச்சி. எங்கே என் மைந்தன்?
மன்னா, நாங்கள் பார்த்துக் கொள்கிறோம்.
செய்துவிட்டேன், என்னை மன்னித்து விடுங்கள். ஆனால் நான் இதை திட்டமிட்டு செய்யவில்லை. துள்ளி குதித்து வந்த கன்றுக்குட்டி கண்ணிமைக்கும் நேரத்தில் என் தேர் சக்கரத்தில் மாட்டி இறந்து விட்டது. என்னை மன்னித்து விடுங்கள் மன்னா.
நீதி விடங்கா, நீ மன்னிப்பு கேட்டுவிட்டால் நீ செய்த தவறு இல்லை என்று ஆகிவிடுமோ?
மன்னா, நான் தவறு செய்யவில்லை என்று ஒருபோதும் கூறவில்லை.
குற்றவாளி நீதி விடங்கனுக்கு நான் மரண தண்டனை விதிக்கின்றேன்.
அரசே, என்ன தீர்ப்பு இது? நம் மைந்தனுக்கு மரண தண்டனையா?
அமைச்சரே, நாளை காலை அதே தேரை நீங்கள் ஓட்டி மரண தண்டனை நிறைவேற்றி விடுங்கள்.
என் கரங்களால் தேரோட்டி இளவரசரை கொல்வதா? என்னால் முடியாது. இதற்கு பதிலாக நாமே நம் உயிரை மாய்த்துக் கொள்ளலாம் அல்லவா? யோசித்து பார்த்தால் இதுவே சரியான வழியாகும். நீதி தவறா மனுநீதி சோழ மன்னன் வாழ்க வாழ்க.
மாலை அணிவித்து அனுப்புகிறேனே, என்னை போன்ற அபலை தாய் யார் இருப்பாள்? ஐயோ!
அதோ பாருங்கள் அம்மா, மணித்தேரின் உச்சியில் புலிக்கொடியை பறக்கவிட்டு தந்தை நீதிதேவன் போல் வருகிறார். பாருங்கள் அம்மா, பாருங்கள்.
வேண்டாம், வேண்டாம்.
அரசே, வணங்குகிறேன். நானே உங்கள் தேர் சக்கரத்தின் அடியில் படுத்துக் கொள்கிறேன். உங்கள் கடமையை நிறைவேற்றுங்கள் அரசே, நிறைவேற்றுங்கள்.
சென்று விட்டாயே, நீ இல்லாமல் இனி நான் எப்படி வாழ்வேன்?
உனக்கு நீதி கிடைத்து விட்டது அல்லவா? நீ இன்று அனுபவிக்கும் புரத வேதனையை நான் என் வாழ்நாள் முழுவதும் அனுபவிக்கப் போகிறேன் அம்மா. இதற்கு ஈடாக வேற எதையும் என்னால் கொடுக்க முடியாதம்மா.
பசுவுக்காக நீதி வழங்குவதற்காக தன் சொந்த மகனையே தேரிலிட்டு கொன்ற நீதியை கொன்று நீதி நிலைநாட்டிய மனுநீதி சோழன்.